மாதா பிதா, director Bala sir, Lenin Babu sir, நாலு பேருக்கும் என்னோட முதல் வணக்கம். மாதா பிதா குரு பாலா சார் தான். அதுக்கப்புறம் தெய்வம் இருக்க வேண்டிய இடத்துல பாபு சாரை சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். இந்த மேடை கிடைக்கிறதுக்கு பதினோரு வருஷம் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஓமனில் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சின்ன வயசுலேருந்தே எப்படியாவது சினிமாவில் சாதிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. கொஞ்சம் நல்லா படித்ததுனால இன்ஜினியரிங் சேர்த்து விட்டாங்க. அப்புறம் அப்படியே ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ணிட்டு அது எப்படியோ மறுபடியும் இந்த சினிமாவுக்கே கொண்டு வந்துருச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இதே டிசம்பரில் தான் நான் வந்து சினிமாவுக்கு வரலாம் அப்படின்னு வந்தேன். ஆனால் எனக்கு சென்னையில் யாரையும் தெரியாது, சினிமாவும் தெரியாது. ஸோ இங்கே வந்து இந்த பதினோரு வருஷம் உழைப்பு வந்து சின்ன சின்னதாக கம்பெனிகளை ஏறி ஏறி கதைகள்லாம் சொல்லி ஷார்ட் ஃபிலிம் எடுத்து, ரத்னசிவா சார் சொல்லும்போது ஒரு படம் கமிட் ஆகி பாதியில் நிறுத்தப்பட்டதாக சொன்னார். நான் அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட காட்டினேன். அவர் என் மேலே உள்ள அன்பில் இது படம் மாதிரி இருக்குது, இது ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னார். இருபது நிமிஷம் தான் சார், அதை எப்படி சார் பண்ணுறேன்னா அது மிஸ்கம்யூனிகேஷன். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதேதோ பண்ணி கடைசியாக நிறைய ப்ரொடியூசர்ஸ்கிட்ட போய் கதை சொல்லும்போது, ஒரு ப்ரொடக்ஷனில் கதை சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் உட்காந்து கதை கேட்டவர் தான் என்னோட தயாரிப்பாளர். அப்போ அவருக்கு என்னமோ ஒன்று என்கிட்ட ஒன்று பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்ததுனால ஒரு ஆறு மாதம் கழித்து என்னை ஒரு நாள் பார்க்கணும்னு சொல்லி கால் பண்ணி கூப்பிட்டாரு. அப்படி தான் கூப்பிட்டு, நான் ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்க கூட தான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படி சொன்னார். நம்ம வந்து அத்தனை வருஷம் இதுக்காக தான் காத்துட்டு இருந்தோம். எத்தனை இடத்துல எங்கெங்கேயோ ஏறி தேடிட்டு இருக்கும்போது நம்மளை ஒருத்தர் கூப்பிட்டு, அதுவும் அவர் சொன்ன விஷயம் தான், எனக்கு சினிமாவில் யாரையும் தெரியாது, எந்த நம்பிக்கையில நான் உங்களை நம்புறேன், உங்க உழைப்பு மேலே நம்பிக்கை வைக்கிறேன்னு எனக்காக மட்டும் கதை சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கு படம் கொடுத்தாரு அவர். அதுக்கப்புறம் தான் நான் என்ன கதைன்னு முடிவு பண்ணி இந்த கதையை சொல்லி அப்படி சொல்லி ஒரு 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 பத்து பதினஞ்சு நாளைக்குள்ள எல்லா வேலைகளும் நடந்து ரொம்ப குயிக்காகவே படம் எடுத்து முடிக்கப்பட்டது. ஸோ உங்க பேர் இல்லை, அது தெய்வம்னு சொன்னது கொஞ்சம் அண்டர்ரேட்டட் தான். உங்களை தெய்வம்னு சொல்றதே பத்தாதுன்னு நினைக்கிறேன்னா. Thank you so much sir. இன்னைக்கு வரைக்கும் என்னன்னா ஜென்ரலாக ஒரு இந்த பட்ஜெட் பற்றி இது பற்றிலாம் பேசும்போது சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் படம் பண்ணி முடிக்கும் போது இப்போ டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சண்டை வந்துடும், ஏதாவது சண்டை வந்துடும், அவங்க ஒரு நண்பர்களாக பேச முடியாத சூழல் இருக்கும். பட் இன்னைக்கு வரைக்கும் ஒரு அண்ணன் மாதிரி, நான் அவங்க ஃபேமிலியில் ஒருத்தர் தான் அவர், அந்த மாதிரி என்னை இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கிறதுக்கு thank you so much sir. அவர் இங்கே எங்கேயுமே இல்லை, நான் சொல்கிற பாபு சார்ன்றவர், அவர் அங்கிட்டு ஓரமாக உட்காந்து கை கட்டி ஒரு ஆடியன்ஸாக பார்த்துட்டு இருக்காரு. Thank you so much sir, love you sir. நான் இதுக்கப்புறம் நூறு படம் பண்ணுவோம் சார். பட் இந்த படம் வந்து என்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ணி வச்சதுக்கு ரொம்ப நன்றி. I'm so எமோஷ்னலாக இருக்குது எனக்கு. Thank you so much. எங்கேயும் பேரை சொல்லாத அப்படின்னு சொல்லுவார். பட் ஒரே ஒரு இடத்துல யூஸ் பண்ணிக்கிறேன்னு அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு சொல்லிட்டேன். அப்புறமா G S cinema international and G S பிரதர்ஸ்க்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்களும் நான் கால விரயமா இருக்கிறனால நிறைய பேரை விட்டுருவோம்னு நினைக்கிறேன். அதனால வேகமாக பேசி முடிச்சுட்டு இறங்கிறேன், பயப்படாதீங்க.
G S cinema international and G S பிரதர்ஸ்க்கு நன்றி. அப்புறம் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் ஓரியன்டான ஒரு மூவியை வந்து ஜென்ரலாக ஒரு ஹீரோ இருக்காங்களா, என்ன ஹீரோயின், ஒரு ப்ராஜெக்டா செட்டப்பாக இருக்கா, இதான் பட்ஜெட்டா, ஓகே இதை ரிலீஸ் பண்ணால் லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மட்டும் படங்கள் பார்த்து அதை வாங்கி ரிலீஸ் பண்ற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மத்தியில பாப்பின் ஸ்டுடியோஸ் இது அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். ஃபியூச்சர்ல அவங்க நடிச்சு சொல்றேன், அவங்க தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை பார்த்துட்டு எங்களுக்கு இந்த படம் தான் ஃபர்ஸ்ட் படமா இருக்கணும். இப்பவே ஒரு நாலஞ்சு படம் வாங்கி வச்சிருக்காங்க, பட் இந்த படம் தான் ஃபர்ஸ்ட் படமா இருக்கணும்னு சொல்லி இந்த ஒரு நான் சொல்றது ஒரு கதாநாயகனா பெரிய கதாநாயகன் இல்லை, அப்படி இருக்கிற ஒரு படத்தை வந்து இவ்வளோ அழகா ஒரு பப்ளிசிட்டி பண்ணி கொண்டு போறாங்க. பாப்பின் ஸ்டுடியோக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். நீங்க இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை. Thank you so much Poppin Studios. And Mathimaran coming to story. எனக்கு சின்ன வயசுல இருந்தே எப்பவுமே ஒரு சின்ன காம்ப்ளெக்ஸ் இருக்கும் மனசுக்குள்ள. காம்ப்ளெக்ஸ்னோன்னா ரொம்ப தாழ்வு மனப்பான்மை அந்த மூடு இல்லை. எப்போ பார்த்தாலும் நானே ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆனவன். என்னைய எங்க பார்த்தாலும் இன்னைக்கு காலையில கூட ஒரு வாசல்ல ஒருத்தர் வந்து சொன்னாரு, தெரியல பாவம் அவருக்கு இந்த டேரக்டர் யாருன்னு கூட தெரியாம இருந்திருக்கலாம், பட் உருவத்தை வச்சு நம்ம கிட்ட ஒன்று பேசுறதுன்னு இருக்கு இல்லையா, இவன் டேரக்டரா இருக்க மாட்டான்னு ஒரு முடிவுல இருக்காங்க. ஸோ வந்து ஏதோ ஒன்று பேசிட்டு போனாரு. ஸோ இது இங்க மட்டும் இல்லை, நான் வந்து டவுன் சவுத்து ஒரு சிவந்திப்பட்டின்னு ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வர்றேன். அங்க இருந்து நான் பாளையங்கோட்டைன்னு ஒரு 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 பாளையங்கோட்டைன்னு ஒரு வட்டம், அங்க வந்து ஒரு சின்ன சிட்டில ஒரு ஸ்கூல்ல படிக்க வரும்போது நம்ம உருவம் கொஞ்சம் கிராமத்து பையன், கொஞ்சம் ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வர்றோம். அதை பார்த்துட்டு இவெல்லாம் சரிப்பட மாட்டான்ற ஒரு லுக்கே இருக்கும். அப்புறம் நம்ம நல்லா படிப்போம், ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்கூல் ஃபர்ஸ்ட்லாம் வாங்கும்போது ஓ அப்படியா பரவாயில்லையா நல்லா நீயா நீயா ஃபர்ஸ்ட் ரேங்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அப்படியே அங்கே ஓமனுக்கு போனால் நான் பார்த்தது ஒயிட் கலர் ஜாப். நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வந்தேன், அதை விட்டுட்டேன் நடுவில். அது இங்கே சென்னையில் வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் காலேஜ்னு ஒரு காலேஜில் படித்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். அங்கே போனாலும் எனக்குள்ள அப்படிதான் இருக்கும். பட் இது எனக்கு எங்கேயும் தாழ்மனப்பான்மை உருவாக்கல. என்ன இருக்குன்னா நான் பயங்கர கான்ஃபிடண்டா இருக்கேன், இது பண்றேன். நீ என்னைய வந்து ஒரு மனுஷனா பார்க்கணும்னா ஒரு லுக்கா உனக்கு ஒரு விஷயம் ஒரு அட்டையரா ஒன்று தேவைப்படுதுன்னா அது என்கிட்ட இல்லை, என்னால் பண்ண முடியாது, என்கிட்ட கான்ஃபிடன்ஸ் இருக்குன்னு சொல்லி காலேஜ்லேயும் நல்லா படிச்சு நான் போய் ஓமன்ல வேலை பார்க்குறேன் மஸ்கட்ல. அங்கே நான் பார்த்தது வந்து ஒயிட் கலர் ஜாப். ஆனால் எல்லாரும் ஒட்டகம் மேய்க்கிறவங்க மாதிரியே பார்ப்பாங்க. அது எதுக்குன்னா நம்ம இருக்கிற லுக்கு அப்படின்னு ஒரு தமிழன் மாதிரி இருக்கேன் இல்லையா, அந்த லுக்கு நல்லா அப்படி சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து don't judge a book by its cover, அதை நான் எப்பவுமே நம்புறேன். ஒருத்தவங்களோட திறமைக்கும் அவங்களோட உருவத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே இருக்காது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. சிவப்பா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான், கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது, இதெல்லாம் சுத்த என்ன சொல்றது பேத்தல்கள், யாரோ சும்மா ஏதோ சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிம்பாங்க. அது உல்டாவா யோசிச்சு பாருங்க. உங்க மனசோட அழகுதான் அழகே, அதுதான் உங்க முகத்துல தெரியும். நான் பாவம் நீங்க அழகுன்னு ஏதோ உதாரணமா வச்சிருக்கீங்களோ, இப்படி ஒரு வடிவமா கலரா இப்படின்றதெல்லாம் அழகே கிடையாது. ஒருத்தரோட இன்னர் செல்ஃப் தான் அழகு. அந்த இன்னர் செல்ஃப் தான் நான் வந்து அழகா பாக்குறேன். ஸோ அந்த இந்த பாடி ஷேமிங் உருவ கேலி அப்படின்றத ரொம்ப நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் சினிமாவிலையும் கூட. அண்ட் நிறைய டிவி ஷோஸ்லலாம் ரியாலிட்டி ஷோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னி மூஞ்சி வாயா, அந்த வாயா, இந்த வாயா, இந்த மண்டையா இப்படி சொல்லாம எந்த சினிமாக்கள்லையும் காமெடிகள் வர்றதே கிடையாது. அதையும் நம்ம ரொம்ப நார்மலா ரசிச்சு அதை வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அந்த படங்களை ஹிட் ஆகிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றி ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னு தோணுச்சு. சேம் டைம் இந்த படத்தை வந்து நம்ம ஒரு வெறும் ஒரு கண்டென்ட் ட்ரிவன் அண்ட் ஒரு ஒரு லார்ஜ் தன் லைஃப் மூவியாக பண்ணலை. அந்த படம் வந்து க்ளோஸ் டு ரியாலிட்டி எப்படி பண்ணணுமோ அவ்வளோக்குள்ள கமர்ஷியலாக கொண்டு போய் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கோம். இந்த படம் வந்து நான் ஒரே ஒரு உத்தரவாதம் மட்டும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எங்களால் முடிஞ்ச அவ்வளோ எஃபர்ட்டையும் போட்டு ஒரு நல்ல கண்டென்ட் ஃபிலிம் எடுத்துட்டோம். நீங்கள் கொடுக்குற நூறுரூவா நூற்றி அறுபது ரூபாய்க்கு நீங்கள் படம் பார்த்துட்டு வரும்போது ரொம்ப திருப்தியாக வருவீங்கன்ற உத்தரவாதம் நான் கொடுக்குறேன். ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம். இந்த படத்தை ப்ரெஸ் அண்ட் மீடியா எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க press and media. Thank you so much. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது படம் ரிலீஸ்க்கு அண்ட் அது அதுக்கப்புறம் இருக்கிற ப்ரொமோஷன்ஸ்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இதுக்குள்ள மக்களை கொண்டு வர வேண்டியது உங்கள் கையில தான் இருக்குது. அதை மட்டும் பண்ணிடுங்க. நான் உங்களை வந்து நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். இந்த படம் பார்த்த எல்லாருமே திருப்தியாக வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறமா இந்த படத்தில் காஸ்டிங் பற்றி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இவானா. இவானா வந்து அது ஒரு தங்கச்சி எனக்கு. அது எப்படின்னா அது ஒரு லாங் ஸ்டோரி, நான் ஒரு முப்பது செகண்ட்ல சொல்கிறேன். நான் பாலா சார் கிட்ட நாச்சியார் படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு டென்த்து, அப்போ வந்து ஹீரோயினா வந்து பண்ணுறாங்க நாச்சியாரில். எனக்கு கொஞ்சோண்டு மலையாளம் தெரியும், அப்போது அவங்களுக்கு தமிழே சுத்தமாக தெரியாது. அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்னமோ பேசுவேன் எனக்கு அந்த பொண்ணு. அப்போ அந்த மலையாளம் எனக்கு தெரிஞ்ச மலையாளத்தை வச்சு கொஞ்சம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறது, டைலாக் எக்ஸ்பிளைன் பண்ணுறது, டேரக்டர் பேச பயப்படுவாங்க. ஸோ என் மூலமாக இது பண்ணி ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி கிரியேட் ஆச்சு. அது அவங்க அம்மாவும் மலையாளம் பேசுவாங்கன்றதுனால அவங்க ஃபேமிலியாகவே நானும் அவங்க ஃபேமிலியில் ஒருத்தன் தான். ஸோ அதுக்கப்புறம் திடீர்னு அந்த பொண்ணு அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிச்சு. அப்படியே ஊரில் போய் செட்டில் ஆயிடுச்சு. லெவன்த்து டுவெல்த்து காலேஜ்னு என்னமோ படிச்சுட்டு அப்படியே இருந்துட்டாங்க. என்றைக்கோ ஒரு நாள் என் பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அப்போ என்ன இவானா படம்லாம் நடிக்கலையா, உங்கள் பாட்டில் ஊரில் போய் செட்டில் ஆகிட்டீங்க, ஆசையே இல்லையான்னு கேட்கும்போது, ஆனால் எனக்கு நடிக்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் யாருமே கூப்பிட மாட்டாங்களே ஏன் அப்படின்னாங்க. எப்படி ஒன்று வந்து கூப்பிடுவாங்க, நீதாம்மா வந்து நீ நடிக்கணும்னு நினைச்சா நீதாம்மா ட்ரை பண்ணணும், நீ பாலா சார் படத்தோட ஹீரோயின், நீ வந்து எங்க இருக்குன்னே தெரியல, பதுங்கு குழியில ஒளிஞ்ச மாதிரி போய் கேரளா இருக்க அப்படின்னு சொல்லும்போது, சொல்லுங்கண்ணா நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படிங்கும்போது, ஆஹ் என்னோட டார்லிங் எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோட நண்பர், இண்டஸ்ட்ரியிலே அந்த பியூர் ஹார்ட் அப்படின்னு நான் எங்க வேணாலும் அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லுவேன், ஜிவி பிரகாஷ் அவர் தான். அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பேசிட்டு அவரோட நம்பரை வந்து நான் இவானா கொடுத்தேன். அவருக்கு இப்போ அவருக்கும் நான் எனக்கு எப்படி ஃபீலோ அப்படிதான் இவானாக்கு. அவர் ஒரு படம் கொடுத்தாரு, கல்வன் சொல்லிட்டு. அந்த மூவி ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் சீக்கிரமா. அதுக்கப்புறம் எல்லா ஸ்கிரிப்ட்ஸும் எனக்கு அனுப்புவாங்க, அண்ணா இது எப்படின்னா அது அப்படின்னா அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டுகிட்டே இருப்பாங்க. எனக்கு என்ன இருந்துச்சுன்னா, இந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுது, ஆனா கரெக்டான இடம் அந்த பொண்ணு கிடைக்கவே மாட்டேங்குது. நம்ம ஒரு படம் பண்ணோம்னா அந்த ஃபர்ஸ்ட் படத்தோட ஹீரோயின் இவானாவா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் என் மனசுக்குள்ள முடிவு பண்ணிட்டேன் எப்பவுமே. பட் எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதுக்கப்புறம் அஞ்சாறு வருஷம் ஆகுது. அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த கதை நான் ஓகே பண்ணோன்னா முதல்ல அவங்க கிட்ட தான் சொன்னேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதைமா அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரிஞ்சுது. எனக்கு தெரிஞ்ச மலையாளம், தமிழ், இங்கிலீஷ் மூணு லாங்குவேஜ்ல கலந்து ஒரு கதையை ஒரு பத்து நிமிஷத்துல சொல்லும்போது எனக்கு ஒன்றும் புரியல. நானும் அம்மாவும் சென்னைக்கு வந்து கதை கேட்குறோன்னு சொல்லிட்டு கதை கேட்கறதுக்காக சென்னை வந்தாங்க. சென்னை வந்துட்டு கதை கேட்டுட்டு அம்மாவும் பொண்ணும் கதை சொல்லி முடிக்கிறேன்.
இவானா என்னை அப்படியே உத்து ஏதோ கோவமா பார்த்துட்டு இருந்துச்சு. சைடில் பார்த்தா அவங்க அம்மா அழுதுட்டு இருக்காங்க. என்னம்மா எதுக்குமா அழுறீங்க, ஏதாவது தப்பு இதாக சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் ஃபைனலாக இவானாட்ட கேட்டேன், இந்த படம் பண்ணுறியாமா நீ அப்படின்னோடனே, என்ன சட்டா சொல்றீங்க, டெஃபினெட்லி I'm doing it அப்படின்னாங்க. எனக்கு அப்போதான் தெரியும் இந்த படத்துல வர்ற மதி அண்ட் மாறன் மாதிரியே இவானா அண்ட் லியோ, அதாவது அவங்களும் ரியல் லைஃப்ல ஒரு ட்வின் தான், அவங்களுக்கு ஒரு தம்பி இருக்காங்க. ஸோ இந்த கதையில இந்த அக்கா தம்பி இந்த உறவை பத்தி தான் நான் அந்த கதை ஃபுல்லா முடிச்சு போட்டு பேசியிருக்கோம். எப்படி ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற ஒரு தம்பியை கைப்பிடிச்சு தூக்கி விடுற ஒரு அக்கா, இதுதான் இந்த கதையோட பேஸ் லைன். ஆக்சுவலா அவங்க ரியல் லைஃப்ல பாத்தீங்கன்னா இவானாவை எல்லாரும் குள்ளங்குள்ளன்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. என்கிட்ட அது சொல்லுச்சு. ஸோ ரொம்ப பர்சனலா கனெக்ட் ஆகி இந்த படத்துக்குள்ள வந்தாங்க. ஆஹ் அப்போ என் ப்ரொடியூசர் கூட என்கிட்ட சொன்னாரு, மந்த்ரா நம்ம படத்துல ஹீரோ வந்து யாருன்னு தெரியாத புது பையனை வச்சு பண்றோம், டெக்னீஷியனா நீங்க எல்லாருமே சவுண்டா போட்டீங்க, பட் ஹீரோயினா பண்ற இப்போ இவானா வந்து கொஞ்சம் இப்போதானே வர்றாங்க அப்கமிங்ல, கொஞ்சம் பெட்டரான ஒரு ஃபெமிலியரான கேரக்டர் இப்போ யாராவது ஒரு ஆர்டிஸ்ட்டை போடலாமேன்னு சொல்லி என்கிட்ட கேட்கும்போது நான் சொன்னேன், சார் நம்ம படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த இவானான்ற பொண்ணு பெரிய ஸ்டாரா இருப்பாங்கன்னு அப்போ சொன்னேன் நான். அது இன்னைக்கு உண்மையாயிடுச்சு. ஏன்னா நம்ம படம் பண்ணிட்டு இருக்கும்போதே சைமல்டேனியஸா திரு ராஜி சார் எங்க இபி மூலமா பிளஸ் அந்த lovetoday cameraman I think அவர் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு she got the opportunity of Love Today. And அதுக்கப்புறம் அவங்க எங்கேயோ போயிட்டாங்க மேடம் வந்து. அப்புறம் தெலுங்கு படம் பண்றாங்க. இங்கதான் இருக்கீங்க, ஓகே, எப்பவுமே இங்கதான் இருப்பீங்க, thank you. அது ஒரு சிஸ்டர் தான், எனக்கு ஊர்ல ஒரு சிஸ்டர் இருக்கா, அவ சொல்லுவா நீ என்ன அவளை தங்கச்சின்ற என்னைய சொல்லாமன்னு சொல்லுவா. ரெண்டு பேருமே சிஸ்டர் தான். அது வந்து ஒரு ஒரு செல்ல குழந்தை அந்த மாதிரி எனக்கு ஒரு தங்கச்சின்னா அப்படி ஒரு தங்கச்சி. ஆஹ் எனக்காக அவ்வளோ என்னன்னா ஒரு சிங்கிள் டேக் பர்ஃபார்மர். ஏன்னா பாலாசார் ஸ்கூல்ல இருந்து ரெண்டு பேரும் வரோம். ஸோ எங்களுக்கு ஒர்க்கிங் ஸ்டைல் தெரியும். அப்பப்போ வந்து என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்க பாலாசாரோட பயங்கர ஸ்ட்ரிக்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மாத்தி மாத்தி கமெண்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் தான், சரியான பர்ஃபார்மர். என் தங்கச்சி அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மரா ஒரு ஸ்டாரா இன்னைக்கு இருக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you Ivana. அம்மாக்கு அப்பாவுக்கு எல்லாருக்கும் thanks. Thank you thank you. And next வந்து வெங்கட் செங்குட்டுவன், இந்த படத்தோட ஹீரோ வெங்கட் வந்து இப்போ தப்பா எடுத்துக்காதீங்க, இது நான் சொல்லி ஆகணுன்றதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. வெங்கட் செங்குட்டுவன் வந்து அந்த பையனோட ஒரு வீடியோ வந்து ஃபேஸ்புக்கில் ட்ரெண்டு, சப்தமாலான்னு சொல்லி நீங்கள் போட்டிங்கன்னா இப்போவும் இருக்குது. அது பல வருஷங்களுக்கு முன்னாடியே அந்த பையன் எம்பிஏ ஏதோ படிக்கும்போது ஒரு காலேஜில் வந்து டான்ஸ் ஆடினது. அவ்வளோ சூப்பரான ஒரு டான்ஸ் பண்ணியிருப்பான் அந்த பையன். அதை பார்க்கும்போது நல்லா இருக்கு, எனக்கு எதுவுமே புரியல, பட் ஏதோ பயங்கரமாக ட்ரெண்டியான ஒரு வீடியோ பார்த்துருந்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த கதை கமிட் ஆனதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு ஹீரோவை டுவார்ஃபா சிஜி பண்ணி பண்ண வைக்கிற அளவுக்கு பட்ஜெட் இல்லை. ஸோ அப்போ வந்து ஒரு ரியல் லைஃப் டுவார்ஃபே நம்ம இந்த படத்தில் கமிட் பண்ணலாம் ஹீரோவான்னு சொல்லும்போது ஜாஃபர் இப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும், விக்ரம்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. ஜாஃபர் வந்து கதை கேட்டு அவர் பண்றதா இருந்தது. அப்புறம் அவருக்கு விக்ரம் அந்த படங்கள்லாம் கொஞ்சம் டேட்ஸ் இஷ்யூனால அவர் பண்ணலை. அப்போ நான் போய் இந்த படமே டிராப்பு அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த அந்த கேரக்டர் யாருமே பண்ண முடியாது. அது ரியல் லைஃபாக ஒருத்தங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. படமே ட்ராப் பண்ணி போய் ஒரு டீ கடையில் உட்காரும்போது என் ஃப்ரெண்டு நாகூர் தான், என்னடா இதுக்கெல்லாம் போய் உட்காந்து சோர்ந்து ஃபீல் பண்ணிருக்கோம், ஃபோனை கொடுன்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் சும்மா ஒரு சர்ச் பண்ணோம். இந்த மாதிரி இருக்கிறவங்களோட வீடியோஸ் சர்ச் பண்ணால் அந்த வீடியோ சப்தமாலா வீடியோ மறுபடியும் வந்துச்சு எனக்கு. என்னன்னா இந்த வெங்கட்ன்றவன் அதுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பாலாசர் ஆஃபீஸில் வந்து என்னைய பர்சனலாக வந்து பார்த்து, நான் தான் அங்கே கோஆர்டினேட்டராக இருக்கும்போது வந்து பார்த்து அவனோட ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டு ஃபேஸ்புக்கில் எனக்கு அந்த வீடியோவையும் அவன் நம்பரையும் அனுப்பிச்சி வச்சிருந்தான். ஸோ நான் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே அவனுக்கு ஃபோன் பண்ணேன். மறுநாளே எங்கே இருக்குடானா, நான் இருந்த அதே அசோக் பில்லரில் தான் இருந்தான். மறுநாளே வந்தான், அவன்கிட்ட பேசினேன். அதுக்கு அடுத்த நாளே ப்ரொடியூசரை மீட் பண்ணான். அடுத்த நாளே சைன் பண்ணி அவன் தான் ஹீரோவை கமிட் ஆகி அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிட்டான். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஷூட்டிங். இப்படி தான் இருந்துச்சு அவனோட அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சது. நிறைய ஆக்டர்ஸ் இந்த மாதிரி ப்ராசஸ்ல இருப்பீங்க. ஸோ அவனுக்கு எப்படி இந்த வாய்ப்பு கொஞ்சம் ஒரு ஒரு லக்கியா ஃபீல் ஆகலாம், அப்படியா சட்டுன்னு கிடைச்சிச்சான்னு கிடையாது. அவன் அத்தனை வருஷம் சினிமாவில் கஷ்டப்பட்டிருக்கான். இப்போ ரீசெண்டாக அவன் எடுத்த வரப்போற அயலான் படத்துல அந்த ஏலியனோட பாடிக்குள்ள அவன் தான் நடிச்சிருக்கான். ஒருத்தன் எப்போ வந்து தன்னோட முகம் தெரியலன்னா கூட பரவாயில்ல, ஒரு ஒரு படத்துக்காண்டி நம்ம வந்து ஃபுல் அந்த படத்துல ஃபுல்லா இருக்க போறோம், பட் நம்ம முகமே தெரியாது, நம்ம அதை நடிச்சிருக்க போறோம் நடிச்சிருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. ஆனாலும் அந்த சினிமா மேல கொண்ட காதல்னால அவன் வந்து அந்த படம் ஃபுல்லா அந்த அந்த பாடிக்குள்ள அவன் இருந்து அது ஒரு மேக்கப் போட்டு அவ்வளவு நாள் கேரி பண்ணி அத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு அந்த படம் நடிச்சதோட பலன் தான் சினிமா அவனுக்கு திருப்பி கொடுத்துருக்க அன்பு தான் இந்த படத்துல அவனுக்கு ஹீரோவா கிடைச்சிருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டின்னு நான் சொல்லுவேன். அப்புறமா தேங்க்ஸ்டா. அந்த பையன் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கான். நானே எங்களை பத்தி பேசக்கூடாது, சுரேஷ் காமத் சார் சொல்லும்போது சொன்னாரு, என்னைய மாதிரியே பண்ணியிருக்கான் அப்படின்னு. அதுதானே ஒரு ஆர்டிஸ்ட் வேணும். ஒரு டேரக்டரோ ஒரு ஒரு கொரியோகிராஃபரோ அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை உள்வாங்கிக்கிட்டு பண்றது தான் ஒரு ஆர்டிஸ்டோட பெரிய திறமை நினைக்கிறேன். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை போதும், நான் என்ன சொல்லி கொடுத்தனோ அதை பண்ணியிருக்கான். அவனுக்கு மிக சிறந்த ஃபியூச்சர் இருக்கு. அவன் வந்து தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத ஒரு ஆக்டரா வருவான் அப்படின்றத நான் அந்த இடத்துல அடிச்சு சொல்றேன். அப்புறமா எங்க படத்தோட ஹீரோயின் ஆராத்யா, அந்த பொண்ணுக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம். ரொம்ப பேஷனேட்டடான ஒரு பொண்ணு. அவங்க வந்து நான் இந்த படத்துக்கு வந்து நிறைய ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு இந்த ரோல் சொல்லும்போது ஒரு டுவார்ஃபுக்கு நான் எப்படி ஹீரோவா பண்றது அப்படின்னு தயக்கம் காட்டினாங்க நிறைய பேர். அப்படி இருக்கும்போது ஒரு கதையை மட்டும் நம்பி இந்த ரோல்ல இருக்கிற வீரியத்தை புரிஞ்சுக்கிட்டு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்காங்க. Thank you Aaradhya, you love you know get future. And Sudarshan, அவர் வந்து நாளை இயக்குனர்ல வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கினவர். அவர் எனக்கு ரெகுலர் ஃப்ரெண்டு டீ கடையில். நாங்கள் எப்போவுமே டெய்லி பேசிட்டு இருப்போம், சினிமா தான். அப்படி பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப தாகமாக பல கம்பெனிகளுக்கு அலைஞ்சு தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு தெலுங்குலாம் போய் எங்கெங்கேயோ ட்ரை பண்ணி ஏதோ ஒன்று பண்ண ட்ரை பண்ணிகிட்டே அலைஞ்சிட்டே இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு. சரி, அஸ் ஃப்ரெண்டாக வந்து அவனோட சரி ஓகே நம்ம கதை இந்த கதையில ஒரு கேரக்டர் இருக்குது, பட் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கு, அப்போ அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், ஒரு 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 ஆக்டிங் வெறி உள்ள ஒருத்தன் அப்படிங்கும்போது அவனுக்கு ஒரு விஷயம் நான் பண்ணேன். அவன் இந்த படத்துல ஆக்சுவலாக அவன் ஒரு ஹீரோ தான் பண்ணியிருக்கான். அந்த ரோல் வந்து அது ஒரு ஹீரோய்க்கான ஒரு ரோல். அந்த அவனோட ப இந்த படத்துக்கு அப்புறம் அவனை நீங்க ஹீரோவா நிறைய படங்கள்ல பார்ப்பீங்க.
வாழ்த்துக்கள் சுதர்ஷன், வாழ்த்துக்கள். உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு. அண்ட் இன்னொருத்தர், நான் யாரையாவது இந்த அவசரத்துல விட்டுட்டு நான் மன்னிச்சிருங்க. நான் உங்ககிட்ட பர்சனலாக பேசும்போது உங்களை பத்தி என்ன ஃபீல் பண்ணி உங்ககிட்ட சொல்லணும் அதெல்லாம் நான் பேசிட்டேன்னு நினச்சிக்கோங்க, அதுதான் உண்மை. ஏன்னா என் கண் முன்னாடி அவ்வளோ பேர் இருக்கீங்க, எல்லாருமே இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே எனக்காக வந்திருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மேடையில இவ்வளோ டேரக்டர்ஸ் இருக்கிறது ஒரு ஆடியோ லான்ச், அது வந்து இந்த மேடையா இருக்கும்போது எனக்கு எனக்காக வந்திருக்கீங்க. ஸோ யாராவது விட்டேன்னா மன்னிச்சிருங்க. கடைசியா நான் இந்த படத்துல வந்து கடைசியான்னு சொல்றது படத்தை பத்தின கடைசி, இன்னும் கொஞ்சம் கடைசி இருக்கு. ஸோ கடைசியா.